வணக்கம் அன்பு நண்பர்களே,
நீங்க அவங்க கிட்ட பேசிட்டு வாங்க. நான்
ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான பேர் எதிர்பார்த்த சமையல் வேலை, வீட்டு வேலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்பர் தரேன்.
இந்த பிப்ரவரி மாதம் சமையல் வேலை, வீட்டு வேலை இன்னைக்கு டேட்டில் லைவாக இருக்கிற வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சன் வின் இம்பெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி இந்த நிறுவனத்தில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கணும். தங்குற இடத்தோட குமார் நகர் பகுதியில் இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. சன் வின் இம்பெக்ஸ் எத்தனை பேர்த்துக்கு சமைக்கணும்னா அஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி சமையல் வேலையில். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் இலவசமாக வேலை வாய்ப்புகளை நம்ம மொபைல் ஆப்லையும் பார்த்துக்கலாம். நம்மளோட live number nine six two nine double two double two double seven கூப்பிட்டீங்கனாலும் உடனே அந்த கம்பெனி நம்பரை வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவாங்க. உடனே நீங்கள் உங்கள் ஊர்லேருந்தே கூப்பிட்டு கேட்டுட்டு அந்த வேலை எப்படி உங்களால் செய்ய முடியுமா எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்பி வந்துக்கலாம். எல்லாமே தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த வீடியோவில் நம்ம சமையல் வேலை, வீட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதமி ஹோம்னு சொல்லி வீட்டில் சமையல் வேலை அஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி பல்லடம் வீரவாண்டி பிரிவில் வேலை வாய்ப்பு இருக்குது. இதுவும் தங்குற இடத்தோடு இருக்கிற சமையல் வேலை. கௌதமி ஹோம் வீட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு, சமையல் வேலை. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்முகம் ஹோம்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தங்கி ஒர்க் பண்ணுற மாதிரி ஆறு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி கேட்குறாங்க. மங்கள ரோடு கருவம்பாளையத்தில். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை நம்ம யூடியூப் சேனலில் வீடியோக்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். லைவ்ல இருக்கிற வீடியோ பாருங்க, பழைய வீடியோ பார்த்துட்டு இருக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, அது இன்னைக்கு டேட்டான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போத்தான் இப்போ வீடியோவில் நான் சொல்கிற வேலை வாய்ப்புலாம் உங்களுக்கு அப்போவே கொடுப்பாங்க. டெய்லி வேலை வாய்ப்புகள் மாறிக்கிட்டே இருக்கும். கால் பண்ணணுன்னா கம்பெனி நம்பர் கொடுத்தோன்னா அவங்க பேசிட்டு போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. அடுத்து சண்முகம் ஹோமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரி நிட்டர்ஸ் இந்த நிறுவனத்தில் சமையல் வேலை இருக்கு. வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி ஹிந்து ஹிந்துஸ் மட்டும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்க. ஒவ்வொரு வேலை வாய்ப்புக்கும் ஒவ்வொரு வகையை எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை உங்களுக்கு சொல்லிட்டா உங்களுக்கான வேலை வாய்ப்பு நீங்க தேடிக்கலாம்.
அலைச்சலே இல்லாம இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம யூடியூப் சேனல்ல சொல்றது மட்டும் இல்லாம கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பரை உங்க மொபைல் நம்பருக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான நம்பரை நீங்க வாங்கி அந்த கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டு இரண்டு மூன்று நாட்கள்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, சக்தி கார்டன். இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா சமையல் வேலை இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ராக்கியாபாளையம் காங்கி ரோட்ல இருக்கு. இப்போ நம்ம சொன்னதெல்லாமே சமையல் வேலைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து பாருங்க, ஒரு நிறுவனத்துல வீட்டு வேலை இருக்கு. பெரியவங்களை பாத்துக்கிற மாதிரி Matrix Steel Solution, Court Street, Tirupur main ரோட்ல இருக்குது. எண்பது வயசு பெரியவங்க, அவங்கள பாத்துக்கிற மாதிரி. நிறைய பேர் வந்து பேஷண்ட் கேர் வயசானவங்களை பார்த்துக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க. நம்ம யூடியூப் சேனல்ல சொல்லியிருந்தீங்க. கமெண்ட்ஸ்லையும் நான் நிறைய பார்த்தேன். கால் சென்டர்லையும் கூப்பிட்டு நிறைய சொல்லி வச்சிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. மெயினாக ஜிவிஎஸ்ல நீங்க சொல்லி வைக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் அதுக்கான வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனல்ல வந்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இதுல பதிவு பண்ற அத்தனை பேத்துக்கும் இலவசமாவே அவங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோல இன்னும் நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புகளோடு உங்களை சந்திக்கிற. மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம சொன்ன சமையல் வேலை மட்டும் கிடையாது, திருப்பூர்ல இருக்கிற அனைத்து ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல கிடைக்கும். அனைத்தும் முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobsனு கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் வந்துடும். உங்க கைபேசியிலேயே அனைத்து வேலை வாய்ப்பும் பார்த்துக்கலாம். முன்னூத்தி எண்பது நிறுவனங்களுக்கு மேல இப்ப வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.